எங்கேயோ இருக்கிறவர், அவருக்கு இவருக்கு தொடர்பே இருக்காது. அவர்களால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னாலே வாஸ்து தவறான வீடுகள் தான். அந்த வீடுகள்லாம் எப்படி இருக்கும்னா, வடமேற்கு தலைவாசல் இருக்கும், தென்மேற்குலேயும் தலைவாசல் இருக்கும். இவர் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தார். சம்மந்தமில்லாத இவரை கூப்பிட்டு போய் இவர் பேசி அங்கே இவர் மாட்டிக்கிட்டாரு. சொன்னவன் எல்லாமே தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னாங்க.
அதுக்கப்புறம் அது வந்து இந்த வாஸ்துவை சரி செய்யும் போது அதுல இருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, ஒருத்தருக்கு வந்து ஒரு பத்தாண்டோ இருபது ஆண்டோ தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா எப்படி விடுபட முடியுங்கிறேன். வாஸ்து என் டீமில் வாஸ்து பார்க்க அவரோட தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டத்துக்காரன் கேஸ் போடுறான், இவர் போலீஸ் ஸ்டேஷன் போகிறார். அந்த கர்மாங்கிறது அங்கே தான் வேலை, அவ்வளோ வேலை செய்யுது.
வாஸ்து பார்க்க போறவங்களுக்கே பாதிப்பு ஏற்படுது.
ஆமாம், வா வாஸ்து பார்க்க போகிறவர் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கோர்ட்டு ஸ்டேஷனும் வீடுன்னு அலைஞ்சார்.
ஓ, அப்ப அவங்களுக்கான சொல்யூஷனே இல்லைன்னா அவங்க ஏன் வாஸ்து பாத்துக்க பார்க்கணும்?
உங்களுடைய பாதிப்புகளை ஏற்றுக்கொள்பவர் தான், உங்களுடைய பாதிப்புகளை பூரா எடுத்துக்கிறவர் தான் இந்த வாஸ்து நிபுணருங்கிறேன்.
சார், இப்போ வந்து குற்றம் செய்யாத ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் முன்னாடி ஒரு அசிங்கப்படுறதோ இல்லை அதற்கான தண்டனையே கிடைக்கிறதோ அவங்களுக்கு அது வந்து வாஸ்துல இருந்து அதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
நூறு சதவீதம் வாஸ்து தவறாக இருந்தால் மட்டும்தான் பிறரால் பாதிக்கப்படுவார். இவர் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் வந்து நல்ல மனிதர் தான், அவர் எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டார். ஆனால் சம்பந்தம் இல்லாத வேற ஒருத்தர்னால எங்கேயோ இருக்கிறவர், அவருக்கு இவருக்கு தொடர்பே இருக்காது, அவர்களால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னாலே வாஸ்து தவறான வீடுகள் தான். அந்த வீடுகள்லாம் எப்படி இருக்கும்னா, வடமேற்கு தலைவாசல் இருக்கும், தென்மேற்குலேயும் தலைவாசல் இருக்கும். இப்போது பழங்கால வீடுகள் எல்லா வீடுகளுமே உச்ச வாசல் அப்படிங்கிறது கிடையாது, மத்திய வாசல் கொடுப்போம். இந்த மத்திய வாசல், மத்திய பகுதியில் வாசல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்போ நீங்கள் இந்த ஒட்டி ஒட்டி வீடு வருது இல்லைங்களா, தொடர்ந்து வீடுகள் வருது இல்லையா, இந்த மாதிரி வீடுகள் தான் இந்த பாதிப்புகளை பெரும்பாலும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது சமீபத்தில் கூட இது நடந்தது தான், திருச்சியிலையும் கூட இதே தான் நடந்துச்சு. அவருக்கும் அந்த குற்றத்திற்கும் தொடர்பே கிடையாது. அவர் வீடு வடமேற்கு வடக்கு வாசல், தென்மேற்கு தெற்கும் தலைவாசல். இவர் வந்து ஒரு கேஸில் மாட்டுறாரு, அந்த கேஸில் வந்து பாதிக்கப்படுறாரு, அந்த கேஸுனாலேயும் இறந்தும் போயிட்டார். இதற்கு காரணம் வீடு தான். தவறான வீடுகள் தான் தவறான எண்ணங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி வாஸ்து தவறான அமைப்புள்ள வீடுகள் தான் பிறரால் பாதிப்புகளையும் கொடுக்கும். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நாங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வட மாவட்டத்தில் ஒரு வீடு வா வாஸ்து பார்க்க போகிறோம். அந்த வீடு பார்த்திங்கன்னா அந்த இடம் வீடு நூறு சதவீதம் வாஸ்துப்படி கட்டப்பட்டிருந்துச்சு. அது மிகப்பெரிய ஒரு வாஸ்து மாதிரி தான் அமைச்சு கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த இடம் தப்பு. அந்த இடம் பார்த்திங்கன்னா தென்மேற்கு வெட்டுப்பட்ட இடம், வடகிழக்கு வெட்டுப்பட்ட இடம், தென்கிழக்கு ரோடு, வடக்கு பகுதியிலையுமே ரோடு. அப்போது அந்த வீடு வந்து வாஸ்து தவறா அப்படின்னு சொல்லி நிறைய வாஸ்துக்காரர் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துருக்காங்க. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 கேஸில் பாதிக்கப்பட்டு சிறை தண்டனை அனுபவிக்க அனுபவிச்சுட்டு இருக்கார். அவர் வந்து அவருக்கும் அந்த குற்றத்திற்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் நம்மகிட்ட சொன்னது, இவருக்கும் அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க, இவர் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தார், சம்மந்தம் இல்லாத இவரை கூப்பிட்டு போய் இவர் பேசி அங்கே இவர் மாட்டிக்கிட்டாரு, சொன்னவன் எல்லாமே தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னாங்க. அப்போது இவருக்கும் அந்த குற்றத்துக்கு தொடர்பே இல்லாத ஒருத்தர் ஏன் மாட்டுறார் அப்படின்னா அந்த இடம்தான் அவரை வந்து பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்குது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த குற்றத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது வந்து இந்த வாஸ்துவை சரி செய்யும் போது அதுல இருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஒருத்தருக்கு வந்து ஒரு பத்தாண்டோ இருபது ஆண்டோ தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா எப்படி விடுபட முடியுங்கிறீங்க? அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் அவரோட தாய் தந்தைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும், அவ்வளோதான். இப்போது இந்த குற்றம்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு அமானுஷ்யமாக நடந்துச்சு. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்லாம் நான் நிறையா டைம் வந்து இறைவனோட வேண்டிக்கிட்டதும் கூட உண்டு. இந்த அந்த அந்த குற்றம் அப்படிங்கிற தொடர்புடையது இவர் மட்டும் இல்லை, இவர் கூட யார் யாரெல்லாம் சரௌண்டிங்கில் இருந்தாங்களோ அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினாறு பேர் பதினேழு பேர் இதில் தொடர்புடையவர்களாக அந்த குற்றத்தில் சேர்க்கப்படுறாங்க. அந்த குற்றத்தில் சேர்க்கப்பட்ட அந்த பதினாலு பேர்த்துக்குமே திருமணம் ஆயிருந்துச்சு. திருமணமாகி அந்த பதினேழு பேருமே டைவர்ஸ் ஆயிடுச்சு. அந்த பதினேழு பேர்த்தோட வீடுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அந்த பதினேழு பேர்த்தோட ஜாதகமே அதே மாதிரி இருந்துச்சு. இதுதான் ஒரு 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 அமானுஷ்யமான விஷயங்கிறது இதுதான். ஒவ்வொரு வீட்டை ஆய்வு செஞ்சால் இது ஏன் இவருக்கு போய் மாட்டினார், இவருக்கு இவருக்கு என்ன தொடர்புன்னு பார்த்தா எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு. இவங்க எதுக்காக போய் எது நடக்கூடாதுன்னு நினச்சாங்களோ இன்றைக்கி அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இது வெளிப்படையாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேஸு, இது ஒரு பெரிய லெவலில் இது நடந்துகிட்ருக்கு. அதற்கான தீர்வை நோக்கி பயணப்படுறாங்கன்னா இப்போது அதில் இப்போ ஒரு இந்த பதினேழு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பதினேழு பேருமே அதில் தொடர்புடையவங்களாக கருதப்பட்டு இருக்காங்க. இதில் எல்லா வீடும் மாற்ற முடியுதான்னா அஞ்சு வீடு மாற்றணும். அந்த அஞ்சு பேருமே இன்றைக்கி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வந்து தண்டனை பெற்று வெளியில் வந்துட்டாங்க.
இப்ப நீங்க சொல்லும்போது அந்த பதினேழு பேரோட அப்ப அந்த பதினேழு பேருமே அந்த கேஸ்ல வந்து உண்மையாவே குற்றவாளிகள் இல்ல அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம். இப்போது இதில் நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை செய்கிறப்ப அந்த இடத்துல பதினாலு பேருமே ஒரே டயத்துலேயே பண்ணுவாங்களான்னா கிடையாது. ஆனால் அந்த வீடு என்ன பண்ணுதுன்னா இவங்களை சம்மந்தம் இல்லாத கொண்டு போய் சேர்த்து விடுது. இதில் இன்னொரு பெரிய ஒரு அற்புதமான விஷயம்னா, அந்த வீடு வாஸ்து பார்க்கறதுக்கு போகிறோம். அந்த வாஸ்து பார்க்க போகிறதுக்கு ஒரு நாங்கள் ஒரு நாலு பேர் எங்கள் டீமில் போகிறோம். டீமில் போயிட்டு போகிறப்பவே நீங்கள் அங்கே பார்க்க போகிறப்போ கவனமாக இருக்கணும், கவனமாக போங்க, ஒரு சில விஷயங்களை சொல்லி இது அங்கே பண்ணக்கூடாது, பார்த்து போங்கன்னு சொல்கிறாரு. ரைட் ஓகேன்ட்டு தான் நாங்கள் போய் பார்க்குறோம். பார்த்துட்டு அந்த வீடு வாஸ்து பார்த்துட்டு வர்றோம். அடுத்த நாளே அந்த வாஸ்து பார்க்க என் டீமில் இருந்தவருக்கு சம்மந்தம் இல்லாத அவர் தோட்டத்து வாஸ்து, என் டீமில் வாஸ்து பார்க்க அவரோட தோட்டத்துக்கு பக்கத்து தோட்டத்துக்காரன் கேஸ் போடுறான். இவர் போலீஸ் ஸ்டேஷன் போகிறார். அந்த கர்மாங்கிறது அங்கே தான் வேலை, அவ்வளோ வேலை செய்யுது.
வாஸ்து பார்க்க போறவங்களுக்கே பாதிப்பு ஏற்படுது.
ஆமாம், வா வாஸ்து பார்க்க போகிறவர் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கோர்ட்டு ஸ்டேஷனும் வீடு நனைஞ்சார்.
ஓ,
இன்னொருத்தர் கரெக்டாக ஒரு வருஷம் கூட ஆகலை, இறந்துட்டார். இதை நீங்கள் என்னன்னு சொல்கிறது? வாஸ்து வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. வாஸ்து எல்லாருமே இன்றைக்கி படிச்சிடலாம், பார்த்துடலாம், சம்பாரிச்சிடலாம், நிறைய இன்றைக்கி போயிட்டுருக்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நீங்கள் ஒரு தவறான வீடு வாஸ்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாதிப்பு வந்து அந்த வாஸ்து பார்த்தவங்களுக்கு நூறு சதவீதம் ஏற்படுது. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடு திருப்பூரில் வாஸ்து பார்க்குறேன். அன்னைக்கு பார்க்க போகிற வரைக்கும் எந்த விதமான ஒரு சின்ன ஒரு ஒரு இதுவும் கூட இல்லை, ஒரு வயிற்று வலியோ சளி காய்ச்சல் எதுவுமே இல்லை. முடிச்சுட்டு போய் அங்கே போய் அங்கே உட்கார்றேன், அந்த சேனல் பேசலான்ட்டு உட்கார்றேன். தொடர்ந்து சளி, அப்படியே தலைவலி, சளி வந்துகிட்டே இருக்குது, ஒரு மாதிரி ஃபீவரஸாக இருக்குது. கடைசி வரைக்கும் பேசவே முடியல. ஒரு வாரம் நான் எங்கேயுமே போகல, பெட் ரெஸ்ட்டு. அந்த வீடும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. நமக்கு என்ன பாதிப்பை கொடுக்கணும், அந்த வீட்டில் இருக்கிறவங்க நல்லா தான் இருக்கார் ஜம்முன்னு. அவருக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவு கடன் கடன் ஆமாம் ஆமாம் மாற்றங்கள் வந்து யாரு சொல்கிறா?
அப்போ வீட்டுல இருக்கவங்களுக்கு இப்ப நீங்க சொல்லும் போது வீட்டை நீங்க பாத்துட்டு வந்ததுக்கே இந்த அளவுக்கு பாதிப்புன்னா அப்ப அந்த வீட்டுல
அந்த இடம் என்னன்னா நம்ம தான் போய் மாற்றம் சொல்ல போகிறோம். இவன் பாதிக்கப்படணும், மிகப்பெரிய கடனில் இருக்கணும், மிகப்பெரிய அந்த குடும்பத்தில் ச கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரணும், அம்மா அப்பாவோட இவர் வந்து சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு அமைப்பு இருக்கும். நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வாஸ்து அமைப்பை மாற்றி கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறீங்க, அந்த கடன் தொல்லையிலேருந்து விடுபட வைக்கிறீங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுதுன்னா, ஸோ அவருக்கு வர்ற பாதிப்பை நீ பாதி ஏற்றுக்குப்பான்னு சொல்லி அப்படியே எங்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுதில்ல.
அப்போ ஒரு கியூரியாசிட்டி இருக்கு சார். இப்போ அப்ப நீங்க மறுபடியும் நீங்க வந்து அந்த வீட்டுல போய் சரி சரி செஞ்சு கொடுத்தீங்களா இல்ல அதோட நீங்க ஸ்டாப் பண்ணி?
நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த வீட்டு பக்கம் நம்ம போவோமா? ஒரு சில இடங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியலைங்க.
இப்ப யாருமே அந்த வீட்டுக்கு போனாலும் இந்த மாதிரியான பாதிப்புகள் தான் இருக்கும்.
கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். பழங்கால வாஸ்து முறையிலெல்லாம் நீங்கள் எல்லாருமே புத்தகத்தில் இருந்துச்சு, நயன் வாஸ்து, இன்னொருத்தர் வாஸ்து சொன்னார், இன்னொருவர் வாஸ்து கற்றுக் கொடுத்தாரு, வாஸ்துல ஜாம்பவானாக இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த வாஸ்து துறைக்கு வரணும் அப்படின்னீங்கன்னா இழப்பை சந்திக்க நீங்கள் ரெடி ஆகிக்கணும். இழப்புகள் இல்லாத வாஸ்துல வெற்றி பெறவே முடியாது. ஒன்று வாஸ்துல மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா தாய் தந்தை யாரோ ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா கணவன் மனைவி திருமணம் அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குரிய கொண்டு வந்துடும். இல்லை கணவன் மனைவியாக இருந்தாங்கன்னா பிரிவை கொடுத்துரும். யாரோ ஒருத்தர் இறந்துருவாங்க, இல்லை பிரிஞ்சிருவாங்க, இல்லை டைவர்ஸ் ஆயிரும். அப்படி இல்லைன்னா குழந்தை இருக்காது. பத்து வருடம் இருபது வருடம்லாம் அந்த வாஸ்து துறையில் இருக்கிறவங்களுக்கு குழந்தை இல்லை. இல்லைன்னா திருமணத்தை தடையை கொடுத்துருது.
இதை நம்ம தற்காலத்தில் சொல்கிறதுனால நிறைய பேர்த்தினால ஏற்றுக்க முடியல. நீங்கள் நீங்கள் வாஸ்து வந்து ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. இந்த வாஸ்து வந்து கற்றுக் கொடுக்க வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களோட வாழ்க்கையெல்லாம் பரிதாபத்துக்குரியது. ஏன் வாஸ்து வகுப்புன்னு சொல்லி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். வாஸ்து வகுப்புன்னு பணம் வாங்கிட்டு எடுத்தால் அது என்ன பண்ணுங்கிற சொல்லி தெரியும். கடந்த முப்பது ஆண்டுக்கு முன்னாடிலாம் வாஸ்து வகுப்பு எடுத்தவங்களோட நிலைமையெல்லாம் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு பரிதாபமாக இருக்குது. அவங்களோட குடும்ப பின்னணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியெல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கவே இல்லைங்க. ஒரு குழந்தை ஆண் இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, கணவன் மனைவி இருக்காங்க. ஆனால் கணவன் மனைவி சேர்ந்து இருக்க முடியல. இவர் ஒரு பக்கம் இருக்காரு, மனைவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இது வந்து வாஸ்துங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா பிரபஞ்ச ரகசியங்கள்ங்க. வாஸ்து ஜோதிடம், ஜோதிடம் வந்து ரகசியம் கிடையாது. அது வந்து எழுதப்பட்டு சொல்லப்படுற கோள்களை வந்து ஆற கோள்களை வந்து கனெக்ட் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் வாஸ்து வந்து ரகசியம். நீங்கள் பிரபஞ்ச ரகசியத்தை சொன்ன யாருமே உயிரோடு இல்லை இன்னைக்கு. நீங்கள் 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 கடந்த அப்படியே நீங்கள் யூடியூப்பில் போய் எடுத்தீங்கன்னா எத்தனையோ கண்டுபிடிப்புகள் வந்து உலகளாவிய கண்டுபிடிப்புகள், மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள். இந்த தண்ணியில் ஓடக்கூடிய இன்ஜின்லாம் வந்து பல ஆண்டுகளுக்கு பல பத்து ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அவன் உயிரோடு இல்லை. மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சவங்க யாருமே உயிரோடு இல்லைங்க இன்னைக்கு. ரகசியங்களை வெளியில் யாரு சொல்கிறாங்களோ, ரகசியங்களை யார் கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையெல்லாம் சரியாக இருக்கிறது இல்லைங்க.
ஓகே சார், இப்போ நீங்க சொல்லும்போது இப்போ வாஸ்து நிபுணரா ஒருத்தர் இருக்கு வந்து இவ்வளவு வந்து பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ ஒருத்தர் வந்து வாஸ்து நிபுணரை தேடி போறாங்க, சரி செய்யணும் அப்படின்னா எல்லாருமே போனாங்க போவாங்க இல்லையா? இப்போ நீங்க சொன்ன அந்த வீடு கூட அவங்க வந்து சரி செய்யணும் அப்படின்னு தான் போயிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கான சொல்யூஷனே இல்லைன்னா அவங்க ஏன் வாஸ்து பாத்துக்க பார்க்கணும்?
இல்லைம்மா, இப்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் சரி பண்ணுறதுக்கு வாஸ்து நிபுணரை தேடி போகிறீங்க. இந்த வாஸ்து நிபுணர் உங்களுக்கான தீர்வை கொடுக்குறாரு. இந்த பாதிப்பை தான் அந்த வாஸ்து நிபுணர் எடுத்துக்கிறாருங்கிறேன். உங்களுடைய பாதிப்புகளை ஏற்றுக்கொள்பவர் தான், உங்களுடைய பாதிப்புகளை பூரா எடுத்துக்கிறவர் தான் இந்த வாஸ்து நிபுணருங்கிறேன்.
ஏன் சார்? ஆனா அந்த அதுக்கான சொல்யூஷன் கொடுக்காமயே அதை பாதியிலே விடும்போது என்ன
சொல்யூஷன்லாம் கொடுக்குறாங்க. அதை வந்து வீட்டை மாற்றி அமைச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த வாஸ்து நிபுணர் பாதிக்கப்படுவார். பெரும்பாலான இடங்கள்ல அதனால தான் வீடுகளை மாற்ற முடியறதெல்லாம் மாற்றி அமைச்சாலும் பலன் கிடைக்காத. காரணம் என்னன்னா இந்த வாஸ்து நிபுணருக்கும் இவர்களுக்கான தொடர்பு இருக்குங்கிறேன். வாஸ்து புத்தகம் போட்டு வெளி உலகுக்கு விட்டவங்கள யாருமே உயிரோடு இல்லை, அது தெரியுமா?
சார்? அப்ப இவ்வளோ நாட்கள் நீங்க இந்த வாஸ்து துறையில இவ்வளவு வருஷமா இருக்கீங்க அப்படின்னா அப்ப நீங்க வந்து உங்களுக்கு ஷீல்டு மாதிரி ஒரு ப்ரிகாஷன் என்ன பண்றீங்க சார்?
இறை வழிபாடு மட்டும்தான். இறை வழிபாடுன்னு அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். இருந்தாலுமே கூட பாதிக்கப்படுது பாதிக்கப்படுது. வெளி உலகத்துக்கு பிரபலியமாக தெரியாத வரைக்கும் ஒரு வாஸ்து நிபுணருக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுறது இல்லை. யார் பிரபலமாக உலகளவில் பேசப்படுறாங்களோ அந்த வாஸ்து நிபுணர்கள் பாதிக்கப்படுறாங்க. இது உண்மையான விஷயம். நீங்கள் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தாலும் தெரிஞ்சிடும். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியாத வாஸ்து நிபுணர், வாஸ்து ஜாம்பவான் இருக்கிறப்ப அவருக்கு எந்த விதமான பாதிப்புகளும் கொடுக்கல. எப்போ வெளி உலகத்துக்கு பிரபலியமாக தெரிய வந்து உலகளாவிய வந்து அவர் அவர் ஒரு தெய்வமாக பார்க்க மக்கள் எல்லாருமே நினைக்கிறப்ப அவர் தெய்வமாயிட்டார். ஒவ்வொரு நிமிடங்களும் தனிமையில் நிறைய அழுததும் கூட உண்டு, நான் வருத்தப்பட்டதும் கூட உண்டு. வெளியில் சொல்ல முடியாத அவ்வளவு சுமைகளோடு கடந்து வந்த கா நாட்கள்லாம் இருக்குது.
அதனால தான் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியல. அதனால் சுயமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா தெரிஞ்சுக்கோங்க வாஸ்தை பற்றி. உங்களுடைய நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணும், நம்ம வீட்டை வாஸ்துப்படி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது தவறில்லை. இதை தொழில் முறையாக நீங்கள் வேறவங்களுக்கு பார்த்து வேறவங்கள்ட்ட பணம் வாங்கி நான் இதில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.